என்ன ஆளியா நீ?
புரியல.
என்ன ஆளு நீ?
என்ன ஆளுங்களா?
ஆ.
நாங்க வவ்வாலுங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இன்டர்வியூலையும் காமாட்சி நாயுடு வந்து பார்த்திங்கன்னா ஜாதியை தூக்கி பிடிச்சி தான் பேசுவார். இரண்டாவது, இவருடைய இன்டர்வியூ வீடியோஸ் வச்சு தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கு ஆதிக்கம் இருக்குன்ட்டு அப்படின்ட்டு அவங்க ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலையும் போஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிஜேபிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இன்டர்வியூ கிளிப்ஸ் வச்சு தான் பெரியார் வந்து ஜாதியை இன்னும் தமிழ்நாட்டில் ஒழிக்கலை அப்படின்ட்டு காமிப்பாங்க. இவர் இந்த மாதிரி தற்குறித்தனமாக ஜாதி வெறி பிடிச்சி பேசுகிறாரு. ஆனால் அதே சமயத்தில் திமுகவுக்கும் ஆதரவு தராரு. எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, திமுக காரங்க இவரை எப்படி இன்டர்வியூவில் பேசுகிறதுக்கு அனுமதிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் திராவிட கழகத்தில் இருந்து ஏன் இவரை எதிர்த்து ஒரு அழுத்தமான ஒரு கடுமையான விமர்சனம் ஏன் இன்னும் வரல, எனக்கு இன்னும் புரியல. ஏன்னா இவர் கண்டிப்பாக விமர்சனம் பண்ணி இவர் ஆக்சுவலாக இவரை நிப்பாட்டணும். இந்த மாதிரி வந்து பெரியார் பேரை சொல்லி இவர் ஜாதியை தூக்கி பிடிக்கிறாரு. அந்த இதை வந்து கண் கண்டிப்பாக நிப் நிப்பாட்டியே ஆகணும். ஆனால் ஏன் இன்னும் யாரும் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. அண்டு ஸோ இதுதான் இவரோட பேச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா திமுகவுக்கு எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கு ஆதரவாக தான் போகுது. அண்டு யாருக்கும் டிஎம்கேக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அண்டு கண்டிப்பாக டேமேஜ் தான் வரும். ஸோ இதுதான் நான் சொல்கிறேன். அண்டு ஏன் டிஎம்கேலேருந்து பெருசாக எதிர்ப்பு வரலன்னு எனக்கு புரியல.